நீங்கள் சொன்னீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கோவம் வருது.
ம். எஸ்.
ஏன் அந்த கோவம் வருதுன்னா, சின்ன சின்ன விஷயம் கூட கரெக்டாக இருக்கணும், சரியாக இருக்கணுங்கிற அவங்க மனப்பான்மை, அதுதான் வந்து அந்த கோபத்துக்கான மூல காரணம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு நேரம் வந்து ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க. அந்த நேரத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடணும், அந்த நேரத்துக்குள்ளே இது நடந்து முடிஞ்சிடணும்.
ம். ம்.
அந்த நேரம் குறைய குறைய அவங்களுக்கு வந்து பதட்டம் அதிகமாகும். பீச் மாதிரி எல்லாமே நடக்கணும் வைக்கணும்னாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அழிவும் இருந்தது. இத்தனை பேரை கொன்னுருங்க, இவங்களெல்லாம் இது பண்ணிருங்க அப்படின்ற ஒரு அழிவு இருந்தது. அது இதில் நியாயம் தர்மம்லாம் கிடையாது. பீச்சு அப்படிங்கிற மலர் மருந்து கொஞ்சம் நியாயத்தோட பக்கம், நேர்மையோட பக்கம் போகிறவங்களுக்கு அது இது பண்ணும். கொஞ்சம் இது வந்து ஓவராக அதிகாரம், இந்த வீட்டில் நான் வச்சதுதான் சட்டம், நான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும், எப்படி இருக்கதா இருந்தால் இரு, இல்லை இஷ்டம் இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போ, கை நீட்டி அடிச்சிருவாங்க.
ம்.
டப்புன்னு கை நீட்டிடுவாங்க.
ம்.
பேசிகிட்டே இருப்பாங்க, டபால்னு கை நீட்டி அடிச்சிருவாங்க. கையில் கிடைக்கிற பொருளை போட்டு உடைப்பாங்க, கதவை டம் அப்படின்னு அடைச்சிட்டு போவாங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போய் கொலை பண்ணுற அளவுக்குலாம் யோசித்து அதை செய்யறதுக்கே போயிடுவாங்க. அருவாள்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்துகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலர் மருத்துவர் பதகன் சார் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம வந்து இந்த கோபம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவம் வருது இல்லையா, அதுக்கான தீர்வு என்ன, அதை வந்து நம்ம எப்படி சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
Super super sir. சார், நிறைய பேருக்கு இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவம் வருது இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி சரி செஞ்சுக்கிறது சார்?
ம் ம் இப்போ கோபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு ஒருத்தர் மேலே நமக்கு இருக்கிற ஒரு அக்கறை, அதுதான் அதோட வெளிப்பாடு தான் வந்து கோபம்.
ஓகே. ஆ ம்
நம்ம எதிர்பார்த்த மாதிரி அவங்க அந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க, நம்ம விருப்பத்துக்கு மாறாக ஒரு விஷயம் நடக்கும்போது அதை நம்ம விருப்பத்துக்கு ஏற்றபடி மாற்றணுங்கிறதுக்காக நம்ம செய்கிற ஒரு செயலுக்கு பேர் தான் கோபம்.
ம் கோபம்.
ஸோ கோபம் ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் அந்த கோபம் வந்து காரணமே இல்லாமல் யார் மேலேனாலும் வரும்போது நம்மளோட அடையாளமே வந்து மாறுது.
ம் ம்
நமக்கு வந்து ஒரு ஒரு பட்ட பெயரையோ, அது சிறுமூஞ்சி, அல்லது எப்போ பாரு அவருக்கு ஷார்ட் டெம்பரு அப்படின்ற மாதிரி ஒரு அடையாளத்தையும் உருவாக்குது.
ம்
இந்த கோபத்தால் நிறைய நேரங்களில் என்ன ஆகுதுன்னா, குறிப்பாக உறவுகளில் வந்து ஒரு விரிசல், அவசரத்தில் வார்த்தையை விட்டுறது, கோபத்தில் எதையாவது சொல்லிடுறது, நான் அப்புறமா அப்புறம் சொல்ல அப்படி சொல்லலை இப்படி தான் சொன்னேன்ற மாதிரி மாற்றி சொல்கிறது.
ம்
அப்போ இந்த கோபத்தினால நிறைய வந்து கணவன் மனைவிகளுக்குள்ள, பிள்ளைகளுக்கும் அப் பெற்றோர்களுக்கும் இடையில கூட ஒரு விரிசல் வந்து உருவாகுது. அதே மாதிரி கம்யூனிகேஷனில் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும். ஒரு உயர் அதிகாரியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறத ஒருத்தர் கேட்கணும் அப்படின்னா சொல்கிற விதமாக சொன்னால் தான் கேட்க முடியும்.
கேட்பாங்க.
நீங்கள் கோபமாக ஏய் இங்கே வா அங்கே போ அப்படின்னு அதிகாரத்தோடு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு செய்வாங்க. ஆனால் அடுத்து அவங்க ஒரு வாய்ப்புக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, எப்படா வாய்ப்பு கிடைக்கும் இவரை நம்ம போட்டு விடலாம் அப்படின்ற மாதிரி.
ம்
அப்போ இந்த கோபம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனுஷனோட சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஒரு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது.
ம்
அதை இருக்கணும், ரொம்ப ரொம்ப கம்மியாக அளவாக, சமையலில் உப்பு அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ இந்த கோபத்தில் வந்து வர்றதுக்கு முக்கியமான காரணம் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் சொன்னீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து கோவம் வருது.
ம் எஸ்.
ஏன் அந்த கோவம் வருதுன்னா, சின்ன சின்ன விஷயம் கூட கரெக்டாக இருக்கணும், சரியாக இருக்கணுங்கிற அவங்க மனப்பான்மை, அதுதான் வந்து அந்த கோபத்துக்கான மூல காரணம்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு நேரம் வந்து ரொம்ப முக்கியம்னு நினைப்பாங்க. அந்த நேரத்துக்குள்ளே இதை செஞ்சு முடிச்சிடணும், அந்த நேரத்துக்குள்ளே இது நடந்து முடிஞ்சிடணும்.
ம். ம்.
அந்த நேரம் குறைய குறைய அவங்களுக்கு வந்து பதட்டம் அதிகமாகும். அப்போது அந்த வேலையை சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறதுக்காக வார்த்தைகளை வேகமாக பேசுவாங்க. அதை நம்ம கோபம்ன்ற மாதிரி எடுத்துக்குவோம்.
எடுத்துக்கோ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, டக்குன்னு வெளியே வந்துட்டே இருக்கும் வார்த்தைகள்.
ம். ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக மலர் மருத்துவத்தில் அதை பிரித்து வச்சுருக்காங்க. கோபத்துக்கு பின்னாடி இருக்கிற மூல காரணம் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு, ஸோ அதுக்கு ஏற்றபடி மருந்துகள் இருக்குது. அது இப்போ என்னென்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா.
நேயர்களுக்கு அது பெயர்கள் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கிறதுனால அது தெரியணுங்கிறதுக்காக நானே ஒரு சின்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன்.
Okay okay
so அந்த பேரை காணிச்சு அது என்ன மலர் மருந்து, அது என்ன மாதிரி கோபத்துக்கு பயன்படுத்தலாம்னு நம்ம சொல்லிடலாம்.
okay sir. கண்டிப்பாக.
ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பீச் அப்படிங்கிற மலர் மருந்து, சரிங்களா? இந்த மலர் மருந்து யாருக்குன்னா நீங்கள் சொன்ன அந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம், எல்லாமே கரெக்டாக இருக்கணும், சரியாக இருக்கணும், நேரத்துக்கு இருக்கணும், பங்க்சுவலாக இருக்கணும், கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும்.
ஓ. ம். ம்.
இந்த இந்த சுச்சுவேஷன்ஸ் தான் ஒருத்தருக்கு கோபத்தை வர்றதுக்கு காரணம். பத்து மணிக்கு வர சொன்னாப்புல பத்தே காலம் ஆயிடுச்சுன்னு ஆளை காணோம் அப்படின்னு அப்படியே சுர்ருன்னு தலைக்கு ஏறும்.
ம். ஆமாம்.
வரட்டும், நான் கேட்காம விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
எங்கே போனாலும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும், சரியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கோபம் வரும்.
கோபம்.
ஸோ அவங்களுக்கு பீச் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து அற்புதமான ஒரு தீர்வை வந்து கொடுக்கும்.
ஓகே. வைன்.
அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பீச் மாதிரியே தான் ஓரளவுக்கு.
ம்.
ஆனால் இதில் வந்து ஒரு அதிகார தோரணை இருக்கும். என் விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும். இவருக்கு வந்து நல்லதோ கெட்டதோ அது ஏன் விருப்பப்படி தான் நடக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஹிட்லர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் வந்து பீச் மாதிரி எல்லாமே நடக்கணும் வைக்கணும்னாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அழிவும் இருந்தது. இத்தனை பேரை கொன்னுருங்க, இவங்களெல்லாம் இது பண்ணிருங்க அப்படின்ற ஒரு அழிவு இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அது இதில் நியாயம் தர்மம்லாம் கிடையாது. பீச்சு அப்படிங்கிற மலர் மருந்து கொஞ்சம் நியாயத்தோட பக்கம், நேர்மையோட பக்கம் போகிறவங்களுக்கு அது இது பண்ணும்.
யூஸ்.
கொஞ்சம் இது வந்து ஓவராக அதிகாரம், இந்த வீட்டில் நான் வச்சது தான் சட்டம், நான் சொல்கிறது தான் எல்லோரும் கேட்கணும், எப்படி இருக்கதா இருந்தால் இரு, இல்லை இஷ்டம்னா வீட்டை விட்டு வெளியே போ, இந்த மாதிரிலாம் கோவப்படுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்களுக்கு வந்து இந்த வைன் அப்படிங்கிற மலர் மருந்து.
ஆ. ஓகே.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த நேரம் தவறாமையினால் வரக்கூடிய ஒரு ஒரு பயம், ஒரு பயம்னு சொல்கிறத விட ஒரு ஒரு கோபம்.
ஓ.
ஆமாம், ஒரு நாலு மணிக்கு தான் அவங்களுக்கு ட்ரெயின் இருக்கும். பன்னெண்டு மணிக்கே வீட்டில் இருக்கவங்களெல்லாம் போட்டு படா படுத்திட்டு இருப்பார், ஏதோ ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி.
ம்.
அங்கே போய் பார்த்தா நாலு மணிக்கு வர ட்ரெயின் அஞ்சு மணிக்கு தான் வரும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே அந்த ரயில்வே ட்ராக்கை எட்டி பார்க்குறது, அப்படியே நகத்தை கடிச்சு துப்புறது, இந்த மாதிரி ஒரு ஒரு டிலே ஆகுறதுனால ஒரு பதட்டமும் கோபமும் அந்த டிலேக்கு காரணமானவங்க மேலே வர்ற மாதிரி பயம் இருக்குது அப்படின்னு அந்த கோபம் இருக்குன்னா அவங்களுக்கு இம்பேஷன் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து.
ஆமாம். ஓகே.
அடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா செரி ப்ளம் அப்படிங்கிற இந்த மலர் மருந்து. ஸோ இந்த மலர் மருந்து எதுக்கு அப்படின்னா, இந்த இந்த கோபங்கள்லையே ஒரு உச்சக்கட்ட கோபம் வரும். எந்த அளவுக்கு கோபம்னா கை நீட்டி அடிச்சிருவாங்க, டப்புன்னு கை நீட்டிடுவாங்க.
ம் ம்
பேசிகிட்டே இருப்பாங்க, டபால்னு கை நீட்டி அடிச்சிருவாங்க. கையில் கிடைக்கிற பொருளை போட்டு உடைப்பாங்க, கதவை டம் அப்படின்னு அடைச்சிட்டு போவாங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போய் கொலை பண்ணுற அளவுக்குலாம் யோசித்து அதை செய்யறதுக்கே போயிடுவாங்க, அருவாளை தூக்கிட்டு வெட்டதுக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டுக்கடங்காத கோபம் வருது, ஆனால் உனக்கு இவ்வளோ கோபம் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த மலர் மருந்து அற்புதமாக இருக்கும். செரி ப்ளம் அப்படின்னு பேர்.
சரி, ஓகே ஓகே சார். இந்த மருந்தெல்லாம் நம்ம எங்கே வாங்க முடியும் சார்?
இந்த மருந்துகள் வந்து பொதுவாக எல்லா ஹோமியோபதி கடைகள்லையுமே கிடைக்குது.
ஓகே,
இந்த தேதியில் பெரும்பாலும் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்குது. அப்படி ரெண்டுலேயுமே வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்பிளேல நம்பர் வரும், கீழே நம்ம நம்பர் கொடுக்க சொல்கிறோம்.
அதில் கால் பண்ணி கண்டிப்பாக.
நீங்கள் கால் பண்ணுங்கள், நம்ம அந்த மருந்துகளை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர் சூப்பர். ஓகே சார், இது வந்து மேக்ஸிமம் எவ்வளோ நாள் நம்ம எடுத்துக்கலாம் சார்?
இது வந்து ஆளுக்கு ஆள் வந்து மாறுபடும். சில பேருக்கு சின்ன வயசுலேருந்தே கோபம் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு கொஞ்ச நாளாகவே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ரீசெண்ட் டைம்ஸில்
ஸோ ஒரு ஒருத்தரோட தன்மையை பொறுத்து இருக்குது. குறைஞ்சது ஒரு ஒரு மாதமாவது கண்டினியூவாக எடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும். அதிகபட்சம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கூட தேவைப்படும்.
தேவைப்படும். ஓகே சார், இது சைடு எஃபெக்ட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை?
இல்லை, இதில் சைடு எஃபெக்ட் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து யாருனாலும் சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் யாருனாலும் எடுத்துக்கலாம். பத்தியம்னு எதுவும் கிடையாது. இது நீங்கள் மருந்து எடுத்துக்கும் போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, உப்பு புளிக்காரம் சேர்க்கக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது யாருக்கு வேணாலும் எத்தனை அளவில் வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு இது வந்து சூடோ மெடிசின்னு சொல்லுவாங்க. அதாவது மருந்துன்னு நினச்சா மட்டும்தான் இது மருந்து.
மருந்து.
இதெல்லாம் ஒரு மருந்தா அப்படின்னு நினச்சா அது மருந்தே இல்லை, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு ஒரு கோயிலோட புனித நீர் மாதிரி.
ம்
இப்போ வேளாங்கண்ணிக்கு போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வராங்க, திருப்பதிக்கு போய் ஒரு லட்டு கொண்டுட்டு வராங்க.
ம்
அது ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலுமே அதுல வந்து ஒரு தெய்வீக குணம் இருக்குது, அது வந்து நமக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு நம்புகிற மாதிரி தான் கிட்டத்தட்ட இதுவும். ஸோ நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த மருந்துகள் எல்லாமே அவங்களை பொறுத்த வரைக்கும் மருந்து. இல்லைன்னா அது வெறும் தண்ணி, லிக்விடு, அவ்வளோதான். ஆ
சூப்பர் சார், ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் கொடுத்துருந்தீங்க. ஒரு விஷயம் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோஸில் நம்ம கண்டிப்பாக கேட்போம் சார்.
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
சூப்பர் சார், நன்றி சார்.
நன்றி, நன்றி.
என்ன மக்களே, சார் சொன்ன விஷயம் எல்லாரும் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் எப்படி எப்படி இதெல்லாம் வருது அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து நீங்கள் ஹோமியோ கடையிலையும் வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கலாம். கீழே கீழே டிஸ்பிளே நம்பர் போய்ட்டு அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சாரோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.